Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் அரிசி பருப்பு மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் இருக்குது. இது சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து 50 கிராம் இருக்குது, சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து ஒரு 4-5 முறை நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு மணி நேரம் மூடி ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து சுத்தமாக தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணி மேலே ஃபேன் காற்றுல ஒரு 10 நிமிஷம் நல்லா காய வச்சுக்கோங்க. அந்த மேல் ஈரம் மட்டும் காஞ்சால் போதும். இப்படி இது கையில் தொட்டோம்னா 1-2 அரிசி மட்டும் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு காஞ்சால் போதும். இப்போ இதை வந்து எடுத்து ஒரு அடிக்கனமான கடாயோ இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் நம்ம காய வச்சுருந்த அரிசியை சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து லைட்டாக கொதி வரணும். இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி சேர்க்கும் போது கட்டி கட்டிடும். அதனால லைட்டாக கொதிக்கும் போது சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இது நம்ம வறுத்து சேர்த்ததுனால சீக்கிரமாகவே வெந்துடும். அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இது வந்து இடையில இடையில திறந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரே இடமா கட்டியாயிடும். அதனால் அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்துட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெல்லம் சேர்க்கணும். அரிசி வந்து நல்லா வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் வந்து அரிசி வேகாது. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா இன்னும் கூட வெல்லம் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. நல்லா இதுவும் கெட்டியாகணும். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா திக்காகணும். ஓரளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், மிக்சி ஜாரில் தேங்காவை துருவி சேர்த்துருக்கேன். அது கூடவே 2 ஏலக்காவும் சேர்த்துட்டேன் நான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க.
தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு கடாயில் ஒட்டாத நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். பார்க்கும்போதே தெரியும் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். இந்த அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து கொழுக்கட்டை அச்சு எடுத்திருக்கேன். இதுலேயும் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்து இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மோதக அச்சு இருந்தால் நீங்கள் அச்சில் செய்யலாம். அச்சு இல்லைன்னா கூட நீங்கள் பால் மாதிரி உருட்டி கூட உருண்டையாக கூட மோதகம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அச்சில் தான் செய்யணும்னு கிடையாது. பாருங்கள், அச்சில் வச்சு எடுத்தோம்னா உங்களுக்கு சூப்பரான மோதகம் ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு துணி போட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். அப்படியே மூடி 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை ஃபுல்லாக வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். சூடாக இருக்கும் போது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மோதகம் உடஞ்சிரும். இது வந்து நீங்கள் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்னாடி நாளே அரிசியெல்லாம் வறுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மறுநாள் வந்து நீங்கள் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். மோதகம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.